திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எம்பிரான் மாணிக்க வாசகப் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் மாணிக்க வாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகம் 43வது திருப்பதிகம் திருவார்த்தை. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணம் ஆக நல்கும் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரெம்பிரானாவாரே. மாலையன் வானவர் கோணும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞாலம் மாதனிடை வந்திழிந்து நல் நெறி காட்டி நலம் திகழும் கோலமணி அணி மாடம் நீடு குலாவும் இடவை மட நல்லாட்கு சீலமிக கருணை அளிக்கும் திறமறிவாரெம்பிரானாவாரே. அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவது ஏறி பாரோடு விண்ணும் பரவியேத்த பிணிகெட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பாலுகந்து மணிவலை கொண்டு வான்மீன் வீசிரும் வகையறிவாரெம்பிரானாவாரே. வேடூரு ஆகி மகேந்திரத்து மிகு கூரைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேறி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரெம்பிரானாவாரே. வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த மாகருணை கடலாய் அடியார் பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள் உந்து தேரை கடலை கடந்து நின்று ஓங்கு மதில் இலங்கை அதனில் பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவாரெம்பிரானாவாரே.
வேவத்திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏவுண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெரும் தூரை ஆதி அன்று கேவலம் கேழலாய்ப்பால் கொடுத்த கிடப்பறிவாரெம்பிரானாவாரே. நாதம் உடையதோர் நற்கமல போதினில் நன்னிய நல்நுதலார் ஓதி பணிந்து அலர் தூவி ஏத்த ஒளிவளர் சோதி எம்மீசன் மண்ணும் போதலர் சோலை பெரும் துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய்பெருமை அறிய வல்லாரெம்பிரானாவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருகிர்வன் போலி கொன்ற வீரன் மாது நல்லாள் ஊமை மங்கை பங்கன் வன்போழில் சூழ்தென் பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவறிவாரெம்பிரானாவாரே. தூவெள்ளை நீரணி எம்பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தோழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெரும் தூரை ஆழியன்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்தூருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரெம்பிரானாவாரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும் பாசம் தீர இகபரம் மாயதோரின்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆழி அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானாவாரே. மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானாவாரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் ஆளுடைய அடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி. ஆராத இன்பமருளும் மலை போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவார்ப்பணம்.